Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. CSE with specialization in AI and ML, data science, cybersecurity and more.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
மேஷராசி அஸ்வினி நட்சத்திரம் 1, 2, 3, 4ஆம் பாதம்.
அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சாகலாம். ஆனால் சில நேரங்களில் அந்த நஞ்சும் உன் வாழ்க்கையை திருத்தி அமைக்கக்கூடிய வல்லமை பெற்றது. பயத்தை விடு.
மேஷராசி பரணி நட்சத்திரம் 1, 2, 3, 4ஆம் பாதம்.
நீ எங்கு சென்றாலும் உனக்கு முன்னே என் வேல் வந்து நிற்கும். இயற்கையை நேசி, அது உன்னை வழி நடத்தும்.
மேஷராசி கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு.
தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் போர் என்று வந்துவிட்டால் எதற்கும் கலங்காதே, துணிந்து நில். உன்னுடன் இருப்போருடன் சேர்ந்து போராடு, வெற்றி உனக்கே.
பொதுவா நம்ம சினிமால பார்த்திருப்போம், இன்னைக்குமே வந்து ஊர்ப்புறங்கள்லாம் இந்த நம்பிக்கை இருக்கு. நம்ம ஏதாவது முக்கியமான ஒரு முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா கோவில்ல போய் சாமி கிட்ட சீட்டு போட்டு பார்ப்போம். இந்த விஷயத்தை நம்ம எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்ற முடிவை நம்ம சாமி கிட்டே கொடுத்துருவோம். என்ன முடிவு அந்த சீட்ல வருதோ அதை வந்து நம்ம பிளைண்டா ஃபாலோ பண்ற நம்பிக்கை இன்னைக்குமே இருக்கு. இது வந்து இப்போ நம்ம கொஞ்சம் ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து இந்த டேரோ கார்டு ரீடிங்ல இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதாவது நம்ம ஏதாவது ஒரு முடிவு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த டேரோ கார்டுல இந்த ரீடிங் பண்றது மூலியமா யூனிவர்ஸ் நமக்கு என்ன விஷயத்த கன்வே பண்ணுது, இந்த விஷயத்த நம்ம எப்படி எடுத்துக்கணும், என்ன எடுத்துக்கணும்னு அக்யூரேட்டா நமக்கு சொல்லக்கூடிய விஷயம் தான் டேரோ கார்டு ரீடிங். அப்படி இன்னைக்கு வந்து இந்த எபிசோட்ல டேரோ கார்டு ரீடிங்ல என்ன பார்க்க போறோம்னா, வைகாசி விசாகம் முருகருக்கு ரொம்பவே உகந்த தினமான இன்றைய தினம். அதாவது இந்த எபிசோட்ல என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா, டேரோ கார்டு ரீடிங்ல வந்து வைகாசி விசாகம் வரவிருக்கு இல்லையா, முருகர் வந்து நம்ம எல்லாருக்கும் ஒரு மெசேஜ் சொல்ல காத்துட்டு இருக்காரு. 12 ராசி நேர்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் முருகர் வந்து என்ன மெசேஜ் சொல்ல போறாரு அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். Tarot card reader, spiritual healer Sara ma'am அவர்கள் இணைந்திருக்காங்க. நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். மேம் வணக்கம்.
வணக்கம் சார்.
முருகரோட மெசேஜ் அப்படின்னும் போது எல்லாருமே ஆவலா காத்துட்டு இருப்பாங்க. ஏன்னா ஜென்ரலா நம்ம வந்து ஏஞ்சல் என்ன சொல்றாங்க அப்படின்னும் போது அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி முருகர் வந்து சொல்லும் போது அந்த சாமியை நம்ம கிட்ட சொல்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஆசையா இருக்கும். இப்போ 12 ராசி நேர்கள் இருக்காங்க. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் 3 நட்சத்திரங்கள் இருக்கு. பாதம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் இருக்கு. அப்படி இப்போ மேஷ ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த 3 நட்சத்திரக்காரவங்களுக்கும் முருகர் என்ன மெசேஜ் சொல்றாரு அப்படின்னு நம்ம பார்க்கலாமா?
ஓகே, கண்டிப்பா.
ஓகே, ஸோ இப்போ வந்து முதல் ராசியான மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு முருகர் வந்து இந்த வைகாசி விசாகத்துல என்ன மெசேஜ் கொடுக்குறாரு?
ஸோ மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம். முதல்ல இவங்களுக்கான மெசேஜை நான் படிச்சிடுறேன். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சாகலாம். ஆனால் சில நேரங்களில் அந்த நஞ்சும் உன் வாழ்க்கையை திருத்தி அமைக்கக்கூடிய வல்லமை பெற்றது. பயத்தை விடு. ஸோ இவங்களுக்கு வந்து முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்களுக்கு எதா இருந்தாலும் ரொம்ப அளவுக்கு மீறி போகக்கூடாது. அது ஒரு இனிப்பா இருந்தா கூட அளவுக்கு மீறி போகக்கூடாது. அந்த மாதிரி ஒரு சந்தோஷமான காரியங்களா இருக்கட்டும், ஒருத்தர் மேல அன்பு செலுத்துறதா இருக்கட்டும், எதுவுமே அளவுக்கு மீறி போகும்போது அதனால சில பிரச்சனைகள் உருவாகும். அது அப்பவும் அவங்க வந்து அதை ஃபைண்ட் அவுட் பண்ணாம அதை தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா அதுவே ஒரு பெரிய ஒரு வாழ்க்கையில டிஸ்ட்ராக்ஷனுக்கும் ஒரு விதிவிலக்கா ஆகிடும்.
சரி.
ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் ஆல்ரெடி அவங்க செஞ்சு இப்போ ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா, ஸோ இனிமே எதுவுமே அளவோடு வச்சுக்கணும் அப்படின்றது முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
ஓகே.
ஸோ அது மட்டும் இல்லாமல் போகர் வழிபாடு, அந்த இவங்களுக்கு உடலாலையும் மனதாலையும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும்.
ம். ஓகே.
ஸோ அந்த பிணியெல்லாம் நீக்கிறதுக்கு போகரை வந்து ஒரு குருவாக ஏற்றுக்கிட்டு இல்லை சித்த வழிபாடாக அவங்க வந்து வழிபடுறது அண்ட் பழனி ஆண்டவர் வழிபாடு செய்கிறது.
ம்.
ஸோ இதை பண்ணும்போது அவங்களுக்கு இந்த பிரச்சனைகளால் ஏற்பட்ட அந்த பய உணர்வு இருக்கும் மனதளவில், அந்த பயம்லாம் கண்டிப்பாக நீங்கிடும். ஸோ இவங்களுக்கு எப்பயுமே ஒரு தைரிய உணர்வு ஏற்படும். நம்ம கூட யாரோ ஒரு இருக்காங்க, ஒரு முருகரை தாண்டி ஒரு நபர் நம்ம கூட இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு உணர்வு ஏற்படும். ஸோ அதை அந்த போக சித்தரை வந்து சித்த வழிபாடு செய்யும் போதும் அண்ட் பழனி ஆண்டவர் வழிபாடு செய்யும் போதும் இந்த ஒரு பயமும் நீங்கிடும். அண்ட் இதுக்கப்புறம் எந்த விஷயமா இருந்தாலும் அளவோடு வந்து அவங்க எடுத்துப்பாங்க, அளவோடு வந்து ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்றது முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது அவங்களுக்கு.
ம். Super ma'am. இப்போ வந்து மேஷராசி பரணி நட்சத்திரம் 1, 2, 3, 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க, இவங்களுக்கு வந்து முருகர் என்ன மெசேஜ் கொடுக்குறாரு?
ஸோ மேஷ ராசி பரணி நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கான மெசேஜை ஃபர்ஸ்ட் நான் படிச்சிடுறேன். நீ எங்கு சென்றாலும் உனக்கு முன்னே என் வேல் வந்து நிற்கும், இயற்கையை நேசி, அது உன்னை வழி நடத்தும். ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்க வந்து எப்பவுமே கையில் ஒரு வேல் வச்சுட்டு இருக்கணும்.
சரி.
ஸோ அது அவங்களுக்கு கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய வண்டியிலேயோ இல்லை வேற எங்கேயாவது ஒரு இப்போ மணி பர்ஸில் வைக்கிற மாதிரி கூட, வேலெட்டில் வைக்கிற மாதிரி கூட வேல் இருக்கும். ஸோ இவங்க எப்போவுமே முருகருடைய அந்த வேலை வச்சுக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இயற்கை சார்ந்த இடங்கள்ல நிறைய அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு இருக்கு.
ம்.
ஸோ ஏன்னா இவங்களுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு கைடன்ஸ் தேவை. அது வந்து ஒரு மனிதர்கள் கிட்ட இருந்து அவங்களுக்கு அந்த கைடன்ஸ் தேவை, கைடன்ஸ் கிடைக்கிறது இல்லை. அது ஒரு பேட் இன்ஃப்ளூயன்ஸாக கூட மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
இல்லை அந்த மாதிரி பாதிக்கப்பட்டு இருப்பாங்க. ஸோ இனிமே அவங்களுக்கு ஒரு ப்ராப்பரான கைடன்ஸ்னால் அது யூனிவர்ஸ் கிட்ட இருந்து தான் கிடைக்கும், பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து தான் அவங்களுக்கு அந்த கைடன்ஸ் கிடைக்கும். அந்த கைடன்ஸ் கிடைக்கிற விதமாக இவங்க இயற்கை பிளேசஸில், நேச்சரோட கனெக்டடாக இருக்கிற ஒரு பிளேசஸில் இவங்க அடிக்கடி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். முடிஞ்சால் அந்த மாதிரியான ஒரு மலை சார்ந்த இடங்கள். ஸோ இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறவங்கலாம் அந்த மாதிரியான இடங்களுக்கு கூட அவங்க ஷிஃப்ட் ஆகுறது ரொம்ப நல்லதாக இருக்கும்.
ம்.
ஸோ இயற்கை சார்ந்த ஒரு சூழலில் இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நிறைய ஒரு கைடன்ஸ் கிடைக்கும், ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்கே போனாலும் இவங்களுக்கு ஒரு பாதுகாக்கிற விதமாக அந்த வேலை வந்து வச்சு வழிபடணும். வேல் எப்போவுமே அவங்க கூட இருக்கணும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
Super ma'am. அடுத்ததா இப்போ வந்து மேஷராசி கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு முருகர் என்ன மெசேஜ் கொடுக்குறாரு?
ஸோ மேஷ ராசி கிருத்திகை நட்சத்திரம் இவங்களுக்கான கார்டு.
ஸோ இவங்களுக்கான மெசேஜை முதல்ல படிச்சிடலாம். தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் போர் என்று வந்துவிட்டால் எதற்கும் கலங்காதே, துணிந்து நில், உன்னுடன் இருப்போருடன் சேர்ந்து போராடு, வெற்றி உனக்கே. ஸோ இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்களுடைய வாழ்க்கையே வந்து இப்போ தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் நடக்கிற போர் மாதிரி ஒரு வார் போயிட்டு இருக்க மாதிரி எடுத்துக்கலாம் இவங்களோட வாழ்க்கையில. ஸோ அந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு, ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்கிறாங்கன்ற போது இவங்க சைடு நியாயம் இருக்கு, தர்மம் இருக்குன்னா இவங்க எதுக்குமே கலங்கக்கூடாது. ஸோ துணிஞ்சு வந்து போராடணும். இவங்க அதாவது ஆப்போனண்ட் வந்து எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஒரு பேக்ரவுண்ட் இருந்தாலும் சரி, இவங்க கிட்ட தர்மம் நீதி இருக்கு, ஹானஸ்டாக இருக்காங்க, அண்ட் இவங்களுக்கு பின்னாடி முருகர் இருக்காரு. ஸோ இந்த பலம் போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அண்ட் இவங்க கூட இவங்களோட இருக்கிறவங்க, இவங்களை உண்மையாக சப்போர்ட் பண்ணுறவங்க, அவங்களோட துணையோடையும் அவங்க வந்து போராடணும்.
ம்.
அண்ட் இது வரைக்கும் எனக்கு அந்த மாதிரியான ஒரு விஷயம் ஏற்படலை அப்படின்னும் போது இவங்க ஏதாவது ஒரு சாதிக்கணும்னு நினைக்கிறாங்க, பெரிய ஒரு பொசிஷன் போகணும்னு நினைக்கிறாங்கன்னா கண்டிப்பாக இனி வரக்கூடிய காலங்கள் அந்த மாதிரியான ஒரு விஷயத்த அவங்க ஃபேஸ் பண்ண நேரிடும். ஸோ அந்த டைமில் அவங்க தன்னோடு இருக்கிறவங்களோட சேர்ந்து யாராக இருந்தாலும் எதிர்த்து தைரியமாக, அதாவது அநீதியை எதிர்த்து தைரியமாக போராடணும். இது மட்டும் அவங்க செஞ்சாலே போதும், இவங்க எதிர்பார்க்கக்கூடிய எல்லா வெற்றியும் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் முருகர் அவங்க தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
ஓகே.